varanasi, ஆஹா, பிரம்மாண்டமான திரைப்படம். கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபா பொருட்செலவில் உருவாக போகிற படம். அந்த படத்துடைய இனிஷியல் விழா அந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் வந்து அந்த ஓப்பனிங் பண்ணுறதுக்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாப்புல. அதாவது என்ன, வாரணாசின்னு ஒரு படம் அப்படின்னு சொல்லி மகேஷ் பாபு தான் ஹீரோன்னு. அதுக்கே அந்த மிஷினில் மாடெல்லாம் வச்சு அது மேலே உட்காந்து இவர் வந்து ரசிகர்களை பார்த்து அப்படி கை காட்டுற மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவுக்கே 25 கோடி ரூபா செலவாச்சான். அதாவது முன்னொரு காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் வந்து இல்லை, ஏதாவது ஒரு படத்துடைய பூஜை அப்படின்னா அந்த பூஜைக்கு இந்த மாதிரி பிரம்மாண்டமாக செலவு பண்ணாங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாம் இது ஒரு 5 நாள் ஷூட்டிங் காசு அப்படின்றாங்க. அந்த மாதிரி இல்லை, இந்த படம் வந்து 25 கோடி ரூபா செலவுங்கிறது ஒரு 5 படங்கள் நல்ல படம் எடுத்துடலாம், அந்த மாதிரியான செலவு அந்த ஓப்பனிங்க்கே. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து ஏஐ, அதுக்கப்புறம் கிராஃபிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய இது வந்து பேன் இண்டியா படம்னு சொல்லாமல் இது வந்து பேன் வேர்ல்டு படம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் பிரியங்கா சோப்ரா, உலக அழகி பிரியங்கா சோப்ரா, அவங்க ஏகப்பட்ட இங்கிலீஷ் படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க, இங்கிலீஷ் சீரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நமது இவர் மலையாளத்துல இருந்து பிருத்திவிராஜ் அவர் நடிக்கிறார். ஸோ இவர் கும்பான ஒரு கதாபாத்திரம், அவங்க மந்தாயினின்னு ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு எபிக் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அது என்ன எபிக் கனெக்ட் ஆக போகுது, எக்ஸாக்டாக அந்த எபிக் அதோட நின்றுமா, நம்ம நினைக்கிற அந்த எபிக் தானா, இல்லை அது வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறது ஃபியூச்சரில் தான் தெரியும்.